கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த காலை வேளையிலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலைதோறும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவதாக நாம் தியானித்த போது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர், நமக்கு போதிக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், நம்மை கண்டித்து உணர்த்துகிறவர், நமக்கு கட்டளையிடுகிறவர். ஆறாவதாக பரிசுத்த ஆவியானவர் தடை பண்ணுகிறவர் என்ற வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் இருபத்தி நான்காம் அதிகாரம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, அங்கே மோவாப்பின் ராஜா பாலாக் தன்னுடைய பிரபுக்களை பிலேயாமினிடத்தில் அனுப்புகின்ற காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பாலாக் தன்னுடைய பிரபுக்களிடத்திலே, நீங்கள் போய் பிலேயாமை பார்த்து, நீர் ஆசிர்வதிக்கிறவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீர் சபித்தவன் சபிக்கப்பட்டவன் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி, நீங்கள் அவனை அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மோவாப்பின் மூப்பரும் மீதியானியரின் மூப்பரும் குறி சொல்லுவதற்குரிய கூலியை எடுத்துக்கொண்டு பிலேயாமை சந்திக்கப் போகின்ற காட்சியை குறித்து நாம் இந்த அதிகாரங்களிலே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறது, அவர்கள் பலவான்களாய் இருக்கிறார்கள், நீ எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும் என்று பாலாக் சொல்லி அனுப்புகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பிலேயாம் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு என்ன சொல்லுவாரோ அதையே நான் சொல்லுவேன் என்று சொல்லி, ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் பிலேயாமை பார்த்து, நீ அவர்களோடே போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார். எனவே பிலேயாம் பாலாக் அனுப்பின மனிதர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்கள் தேசத்திற்கு போய்விடுங்கள், நான் உங்களோடே வருகிறதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டேன் என்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது பாலாக் அந்த மனிதர்களோடு கூட திரும்பவும் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உம்மை கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதையெல்லாம் செய்வேன், எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று மறுபடியும் கேட்டுக்கொள்ளுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்றாலும் பிலேயாம் சொல்லுகிறார், நான் தேவனின் கட்டளையை மீறக்கூடாது, ஆகிலும் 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 என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் பிலேயாமை பார்த்து, நீ போக வேண்டாம், அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிவிட்டார். என்றாலும் மறுபடியும் இவன் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று இன்றைக்கு ராத்திரியிலே நான் அவரிடத்தில் விசாரிக்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் அவனை பார்த்து, நீ போ, ஆனாலும் நான் சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் சொல்லு என்று சொன்னார். நாமும் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம், அவன் போகிறதினால் தேவனுக்கு கோபம் மூண்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் முதலாவது சொன்னார், நீ போக வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார். அவன் மறுபடியும் நான் கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவனை பார்த்து, நீ போ, ஆகிலும் நான் சொல்லுகிற வார்த்தையை மாத்திரம் சொல்லு என்று சொன்ன சொன்னபோது அவன் போகிறதை ஆண்டவர் கண்டு கோபம் கொண்டார் என்று நாம் வாசிக்க முடியும். எனவே கர்த்தருடைய தூதனானவன் வழியிலே அவனுக்கு எதிராக நின்றான். அவன் ஏறி சென்ற கழுதை வழியை விட்டு வயலிலே விலகிச் சென்றது. அவன் கழுதையை அடித்தான். பின்பும் கர்த்தருடைய தூதன் பட்டயத்தோடு கூட குறுகலான ஒரு பாதையிலே வந்து நின்றான். அப்பொழுது கழுதை அவன் காலை சுவரோடே சேர்த்து நசுக்கி தேய்த்து கொண்டு சென்ற மாத்திரத்திலே அவன் மீண்டும் கழுதையை அடித்தான். இன்னும் கர்த்தருடைய தூதன் ஒருவேளை கழுதை செல்ல முடியாத அளவுக்கு ஒரு குறுகிய பாதையிலே நின்றபோது பிலேயாம் ஏறி சென்ற கழுதை படுத்து கொண்டது. அவன் தடியினாலே கழுதையை அடித்தான். கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். ஏன் என்னை மூன்று விசை அடித்தாய்? நான் உனக்கு என்ன செய்தேன் என்று பிலேயாமோடு கூட கழுதை பேசுகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். நான் எவ்வளவு காலமாக உன்னை சுமந்து வந்திருக்கிறேன், நீ என்னை அடிப்பதற்குரிய முகாந்திரம் என்ன என்று சொல்லி கழுதை அவனோடு கூட பேசின பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். அங்கே கர்த்தருடைய தூதன் பட்டயத்தோடு கூட நின்று கொண்டிருந்த காட்சியை அவன் கண்டு, ஐயோ நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி அவன் ஆண்டவருக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி அவன் பயப்படுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் வாசிக்க முடியும். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது மீண்டும் பிலேயாம் தொடர்ந்து சொல்லுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். பாலாக் பிலேயாம் வருகிறதை கண்டு அவன் அந்த தேசத்தின் எல்லை மட்டும் வந்து பிலேயாமை அழைத்து செல்லுகிறான். பாலாக் பிலேயாமுக்கும் பிரபுகளுக்கும் ஆடு மாடுகளை அடு அடித்து அனுப்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் ஒரு விசை பிலேயாமை தடுத்தார். மீண்டும் மீண்டும் கேட்கின்ற பொழுது அவர் போ என்று சொன்னார். அவன் செல்லுகின்ற அவன் சென்ற பாதைகளிலே பலவிதமான இடர்பாடுகள், நெருக்கங்கள், ஆனால் இவை எல்லாவற்றையும் அறியாதபடிக்கு அவன் பாலாக் பின்னாலே செல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். இதே எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பாலாக் பிலேயாமை கூட்டிக் கொண்டு அவனை பாகாலுடைய மேடைகளில் ஏற பண்ணினான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
நம்முடைய ஃபெல்லோஷிப் சரியான நபர்களோடு கூட இருக்கின்ற பொழுது நாம் சரியான பாதையிலே நடக்கிறவர்களாக காணப்படுவோம். நாம் பணத்திற்கு ஆசைப்பட்டு ஒருவேளை தேவையற்ற மனிதர்களோடு கூட நட்பை வைத்துக் கொள்வோம் என்றால், தேவையற்ற மனிதர்களோடு கூட செல்வோம் என்றால், அதனாலே உண்டான பாடுகள், பிரச்சனைகள் வெகுவாக காணப்படும் என்பதை இந்த பகுதியிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பிலேயாம் பாகாலுடைய மேடையிலே போய் ஏறி நின்றான் என்று வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய நட்பு பரிசுத்தவான்களோடும் பரிசுத்தவாட்டிகளோடும் இருக்கின்ற பொழுது நான் கர்த்தருடைய வழியிலே நடக்கிற ஒரு நபராக காணப்படுவோம். கூடா நட்பு இருக்கின்ற பொழுது நாம் தேவனை விட்டு விலகி மனிதர்களுக்கு பின்பதாக ஓடுகின்ற ஒரு நபராக காணப்படுவோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ பாலாக்கிடம் போய் சொல், கர்த்தர் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி, கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி, அந்த ஜனங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்று சொல் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் பாலாக்கிடம் கர்த்தர் சொன்னதை சொல்லுகிறான். பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற வார்த்தை அழைப்பை பெற்றவர்கள், மற்ற ஜனங்களை விட்டு கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருக்காக பலமாய் பரிசுத்தமாய் வாழுகிறவர்கள் என்ற வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். எனவே பிலேயாம் பாலாக்கை நோக்கி, கர்த்தர் அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்தார், எனவே நானும் ஆசிர்வதிக்கிறேன் என்று சொன்னார். மீண்டும் பாலாக் மூன்று விசை திரளான பலிகளை செலுத்தினான். அந்த மூன்று விசையும் பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னான். ஆகவே அவன் முன்பு செய்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல், நிமித்தம் என்ற வார்த்தை என்சான்மெண்ட்ஸ், ஓமன்ஸ், ஒருவேளை குறி சொல்லுதலுக்கு ஒத்த ஒரு அனுபவம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே அவன் முன்பு செய்தது போல் என்று வேதம் சொல்லுகிறது.
செய்யாமல் வனாந்தரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பினான். தன் கண்களை ஏறெடுத்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது. எனவே கண் திறக்கப்பட்டவன் விளம்புவதாவது, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அருமையானவைகள். எனவே பாலாக் பிலேயாமை நோக்கி, இந்த மூன்று விஷயம் அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்தாய் என்று சொல்லி நீ உன் இடத்திற்கு ஓடிப்போ என்று துரத்தி விடுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் தடை பண்ணுகிறவர். நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பவுலும் தீமோத்தேயும் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவரால் தடை பண்ணப்பட்டு என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் எங்கும் சுற்றித் திரிந்து கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். சபைகள் பெருகின. ஆனாலும் நீங்கள் ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு, ஏழாம் வார்த்தையிலே வாசிக்கிறோம், மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நாம் எதை செய்ய வேண்டும், எங்கே எப்படி செய்ய வேண்டும், நான் எங்கே போக வேண்டும், எங்கே போகக்கூடாது என்பதை குறித்து மிகுந்த அக்கறை உள்ளவராக காணப்பட்டு நம்மை தடை பண்ணுகிறவராகவே காணப்படுகிறார். பிலேயாமுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்ன பின்பும் அவன் தொடர்ந்து செல்லுகின்ற காட்சியை குறித்து நாம் பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் எதை குறித்து நமக்கு தடை பண்ணுகிறாரோ அதிலே நான் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிற ஒரு நபராக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை ஆவியானவர் நம்மோடு கூட பேசி நம்மை நடத்துகின்ற அந்த விதத்திலே நான் பலப்பட்டு இருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? கர்த்தர் விசுவாச வாழ்க்கையிலே நான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று கற்றறிகின்ற அந்த அனுபவத்திலே அல்லது பரிசுத்த ஆவியானவரோடு கூட இருக்கிற அந்த அனுபவத்திலே நாம் நிரம்பினவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஆலயத்திற்கு வருகிறவர்களும் போகிறவர்களுமாக நம்மில் பெரும்பாலானோர் அப்படியே காணப்படுகிறோம். சிலர் கர்த்தருக்குள் வைராக்கியமாயிருக்கிறார்கள். சிலர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அநேகர் அந்த அனுபவம் இல்லாதபடிக்கு மாம்சத்தின் விருப்பத்தின்படி நடக்கிற அல்லது சுய புத்தியின் மேல் சாய்ந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவரால் ஆளப்பட்டு நடத்தப்படுகிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம். பரிசுத்த பந்திக்கு வருவதற்கு முன்பதாக, ஆண்டவரே, எனக்கு உம்முடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டு நடத்தப்படுகின்ற ஒரு அனுபவத்தை தாரும், மெல்லிய சத்தத்தை கேட்கக்கூடிய அனுபவத்தை தாரும், வாழ்க்கையிலே நான் உம்மை கொண்டே ஓடக்கூடிய சத்துவத்தை தாரும் என்று சொல்லி நாம் கேட்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். அவருடைய விருப்பத்தின்படி நடக்கும்படியான அனுபவங்களை நமக்குள்ளே வைக்கிறார். நாம் அவருக்கு பிரியமான ஒரு நபராய் வாழ்ந்து இந்த உலகத்திலே நற்சாட்சி பெற்றவர்களாக எழும்பி பிரகாசிக்க ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே, என்னையும் நிரப்பும் என்று கேட்போம். அவர் நம்மை நிரப்புவார். அவர் உங்களை ஆட்கொள்ளுவார். அவர் உங்களோடு கூட உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காண்பிப்பார். வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய மகிழ்ச்சி நிறைவாய் காணப்படும். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.